என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? லீவில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? எப்போவும் நல்லா இருக்க, நீங்கள் எப்போவும் சந்தோஷமாக இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு அற்புதமான குகை கோயிலை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. தம்புல்லா குகை கோயிலுங்கிற பேரில் இருக்கிற இது ஸ்ரீலங்காவோட நடு பகுதியில் அமைஞ்சிருக்கு. தம்புல்லா பொற்கோவில் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த குகை கோயில் கொழும்பிலிருந்து கிழக்கு நோ கிழக்கு பக்கமாக நூற்றி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கண்டியிலிருந்து வடக்கே எழுபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயும், மட்டாலே அப்படிங்கிற இடத்துலேருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வடக்கிலையும் அமைஞ்சிருக்கு. இருபத்தி ரெண்டு நூற்றாண்டுகளாக ஐந்து சரணாலயங்களுடன் இருந்து வரும் இந்த குகை மடம், அதாவது கேவ் மொனாஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஸ்ரீலங்காவில் இருக்கிற மிகவும் நல்லா பராமரிக்கப்படுற மிகப்பெரிய குகை கோயிலாக அறியப்படுது. இதில் நூற்றி ஐம்பத்தி மூணு புத்தர் சிலைகள் இருக்குதாம். ஸ்ரீலங்காவை சேர்ந்த அரசர்களின் சிலைகள் மூன்று பேரோடதும், விநாயகர், விஷ்ணு உட்பட நாலு கடவுளர் சிலைகளும் இதில் இருக்குது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் மீட்டர்ஸ், அதாவது இருபத்தி மூணாயிரம் சதுரடிகள் பரப்பளவில் அமைஞ்சிருக்கிற இதில் புத்த மத மியூரல் பாணி ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது ஒரு ரொம்ப பெரிய சிறப்பு அம்சமாக கருதப்படுது. மியூரல் பெயிண்டிங் அப்படின்னா ஒரு இடத்துல சுவரிலேயோ இல்லை மேல் கூரையிலேயோ நேரடியாக வரையப்படும் ஓவியங்கள் அப்படின்னு பொருள்னு சொல்கிறாங்க. புத்தர் பெருமானோட அவர் ஆற்றிய முதன் முதலாக அவர் செஞ்ச சொற்பொழிவும் இந்த சுவத்தில் ரொம்ப அழகான ஓவியமாக இடம்பெற்றிருக்கு. இந்த இடத்துல அரி இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இப்பன் குட்டாவா அப்படிங்கிற இடத்துல கிடச்சிருக்கிற எலும்பு கூடுகள்லேருந்து பார்க்கும்போது புத்த மதம் இங்கு வருவதற்கு முன்பே, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஸ்ரீலங்காவின் பூர்வ குடியினர் இங்கு வசித்திருக்கலாம் அப்படின்னு தொல்லியல் ஆய்வுகள் சொல் சொல்கின்றன. அனுராதபுர அரசனாக இருந்த வலகம்பா இந்த குகைகளில் கோவில்களை கட்டினார் என்னும், அதன் பின்னாடி பதினெட்டாவது நூற்றாண்டில் கண்டி அரசரால் இது புதிக்க புதுப்பிக்கப்பட்டதுன்னும் வரலாறு சொல்லுது. யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக, அதாவது உலக பாரம்பரிய இடமாக இதை அறிவிச்சிருக்கு. நமது நாட்டிலும் இது போல் பல குகை கோயில்கள் உள்ளன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே? இன்னொரு வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். என்ன பிள்ளைங்களா, அந்த வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா? ஒரு புது விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம்ல. வழக்கம் போல் கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அதோடு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இதே போல் இன்னொரு நல்ல விஷயம் அல்லது கதையோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.